கையினாலே தொட்ட தொட்டவர்களை ஒட்டி கொள்ளாத பொருள் உலகில் என்றுமே இல்லை. அதே மாதிரி சமையல் செய்தவரை ஒட்டி கொள்ளாத பாத்திரமும் கிடையாது. அதனால் கட்டுப்பாடு உடைய உடைய உடையதாக ஒருவனை தொடர்ந்து ஒரு செயலை செய்யுமாறு ஏற்படுத்துவதனால் அச்செயல் அச்செயலி அச்செயலினோடு கலந்து அதன் பயனையும் நுகர்ந்து எனது அதன் பயன் நுகர்ந்து அனைத்தையும் நுகர்ந்து கொண்டு ஓடி ஓடி விடுகின்ற அன்பில்லாதவர் அன்பில்லாதவர்களை ஒருபோதும் அதன் பால் வைக்கவே வேண்டாம். அதாச்சும் ஒரு செயலை செய்யலை ஒருத்த ஒரு ஒரு செயலை செய்ய ஒருத்தங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னா அந்த செயலுடைய பயன் இருக்கு இல்லையா, அதையும் தாங்களே ஓகேவா தாங்களே எடுத்துக்கொண்டு கொண்டுட்டு இருப்பாங்க இல்லையா. அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம ஒரு ஒரு செயலை ஒப்புவிக்கவே கூடாது. ஒன்றை செய்ய ஒருவனை ஒருவன் ஒன்றை செய்ய ஒருவனை ஏவும் பொழுது அவனே அந்த செயலின் பயனை எடுத்துக்கொண்டு போய்விடும் இயல்புடையவனானால் அவனை அதன்பால் ஈடுபடுத்த வேண்டாம் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இதோடைய கூ பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லையே அட்டாரை ஒட்டாத களம். என்னது? இல்லையே அட்டாரை ஒட்டா களம். சரியா? இதோடைய பழமொழி பார்த்துக்கோங்க. அட்டாரை என்ன பண்ணாது? ஒட்டாத ஒட்டா களம். இப்போ சமையல் செய்கிறோம் அப்படின்னா ச அதில் என்னது இருக்கும், நம்மளுடைய இது இருக்கும் இல்லையா, அதான் கை களம் அப்படின்னு தெரியுதா? கையினால் நோக்கு வந்து சமையல் செய்தவரை ஒட்டி கொள்ளாத பாத்திரமும் கிடையாது. அதுதான் இது பொருள். சரியா? அதே மாதிரி செயலை நோக்கு வந்து செ ஏவுறோம், யார்கிட்டையா சொல்கிறோம் அப்படின்னா அந்த பயனை ஃபுல்லாத்தையும் நோக்கு வந்து அன நாணயம் இல்லாதவனிடம் நோக்கு ஒப்புவிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். சரி, அந்த அதோடைய பயனை அவங்க மட்டும் பெற்றுட்டு போவாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க கிட்ட அந்த செயலை என்ன பண்ணக்கூடாது, ஒப்புவிக்க கூடாது. இல்லையே நோக்கு வந்து அட்டாரை ஒட்டா களம் அப்படிங்கிறது தான். இல்லையே அட்டாரை ஒட்டா களம். பிழைக்கும் பொறி இல் இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. என்ன அப்படின்னா ஆரவாரமாக பேசுகின்றாராக பேசுகின்றாரே என்று துணைவராக போக அந்த பிணிப்பின் பிணிப்பின் என்று தப்பி எழுந்து போனாலும் போய் விடுவார்கள். ஓகேவா? ஆனால் அரங்கு மாளிகையினுள் இடப்பட்ட ஐவராகிய பாண்டவர்களும் இறந்து விடாமல் தப்பி போய் விட்டார்கள் அல்லரோ. அதனால் பிழைக்கும் பொறி உள்ள உயிருக்கு பிழைக்க முடியாத ஆபத்தான இடம் என்று எதுவும் இல்லை. அதாச்சு பிழைக்கும் பிழைக்கக்கூடிய வழி தெரிஞ்சவங்களுக்கு ஆபத்தான இடம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதாவது நண்பர்கள் கைவிட்டாலும் நல்ல ஊழ் இருந்தாலும் அவர்கள் எவ்விதமான அவர்களுக்கு எவ்விதமான ஆபத்தும் வராது. சரியா? அதான் பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. அதுக்குள்ளான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லையே உய்ப்பதற்கு உய்யா இடம். எனது இல்லையே உய்ப்பதற்கு உய்யா இடம் அப்படின்னு. சரியா? அதுக்கப்புறம் உதவாது உதவாதது எதுவுமே இல்லை. ஓகே, சிறு குத் சிறு நோக்கு வந்து திரும்பும் பல் குத்த உதவும் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இதுக்குண்டான பழமொழி இல்லையே ஒன்றுக்கும் நோக்கு உதவாத ஒன்று. அதாவது பார்ப்பன் ஒருவன். ஓகே, இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று.
பார்ப்ப ஓகே பார்ப்பன் ஒருவன் தன் தாயின் ஆணைப்படி நன்றை துணை, நண்டு இருக்கு இல்லையா, நண்டை துணையானது கூட்டிட்டு போவாங்களாம். அது அவனுக்கு அவனை கடிக்க வந்த பாம்பினை தன் கொடுங்கால் கொடுங்கால் நோக்கி இருக்கை பிடித்து காத்தது என்பது கதை. அதாச்சு பார்ப்பன் ஒருத்தங்க வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ நண்டையும் கூட்டிகிட்டு போ அப்படி சொல்லிட்டு அந்த நண்டு கூட்டிகிட்டு போகும்போதுல அவனை பாம்பு கொத்த வரும். அந்த பார்ப்பனை பாம்பு கொத்த வருது. அது அந்த பாம்பு பாம்பை வந்து நண்டை நண்டு நண்டை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த நண்டு அந்த பாம்பை வந்து கொத்திடுது. ஓகேவா? நண்டு வந்து பாம்பை வந்து அப்படி என்ன பண்ணும் அப்படின்னா கடிச்சு வச்சிருது. இது இதை இதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, எத் எத்தகைய நண்பராலும் நோக்கு சமயத்துக்கு அவராலும் உதவி கிடைக்கும். எப்படிப்பட்ட நண்பராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இதாக நோக்கம் நினைக்கக்கூடாது. எத்தகைய நண்பரானாலும் சமயத்துக்கு அவராலும் நோக்கம் நமக்கு என்ன கிடைக்கும், உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று தற்பெருமை அழிவையே தரும். ஓகே, தற்பெருமை அழிவையே தரும் அப்படிங்கிறது. இதுக்குண்டான இது பார்த்தோம் அப்படின்னா குற்றமுள்ள நுக செயலிலே இதுக்குண்டான பழமொழி தற்பெருமை அழிவையே தரும், இல்லையே தாம் தர வாரா நோய். ஓகேவா? நம்ம அதாவது குற்றமுள்ள செயலிலே ஈடுபட்டவர்கள் தமக்கு தாமே துன்பம் துன்பத்தை தேடி கொள் கொள்ளும் அறியாமை உடையவர்கள். குற்றமுள்ள செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா தமக்கு தாமே துன்பத்தையும் நோக்க அதே தான் தரும் இல்லையா? அதான் இல்லையே தாம் தர வாரா நோய் தற்பெருமை அழிவையே தரும் அப்படிங்கிறதான் இது. சரியா? அதுக்கப்புறம் அரசனே நுகர்ந்து அரசனே முறை தவறினால் செய்வது என்ன? இதுக்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா, இல்லையே யானை நுகர்ந்து யானை தொடு உண்ணும் நுகர்ந்து மூடுகளம். அரசன் நுகர்ந்து எப்பொழுதும் கொ செங்கோன்மை உடையவனாக இருக்க வேண்டும். அரசன் அப்படிங்கிறவங்க செங்கோன்மை உடையவனாக தான் இருக்கணும். ஏ கொடுங்கோன் நுகு மன்னர் வாழும் நாட்டில் கடும்புலி நுகர்ந்து வாழும் காடே நன்று என்பதையும் நினைக்க. இல்லையே யானை தொடு உண்ணும் மூடுகளம். அதாச்சு இந்த இந்த பழமொழிக்கு என்ன அப்படின்னா, யானையானது தொன் ஓகே தொட்டு உண்ண தொடங்கிய யானை வந்து சாப்பிட ஆரம்பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா அதற்கு மூடி வைத்து நுகர்ந்து வைக்க தகுதியான பாத்திரம் என்பது எதுவுமே நுகர்ந்து கிடையாதல்லவா? ஆமாம், இருக்காது இல்லையா? யானையோட சாப்பாட்டை மூடி வைக்கிற ஏது பாத்திரம்? அதுதான் இல்லையே யானை தொடு உண்ணின் மூடுகளம். அது போலதான் எதை என்னது அப்படின்னு பார்த்தா அரசனை நுகர்ந்து முறை தவறினால் செய்வது என்ன? அரசன் தான் எல்லாத்தையும் காக்கணும், அவனே நோக்கு வந்து முறை தவறிட்டான் அப்படின்னா என்ன செய்ய அப்படிங்கிறதான். அதை எது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க? யானை நோக்கு தொடு உண்ணின் மூடுகளம். ஓகேவா? இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? என்பது பழமொழி. அரசனை முறை தவறினால் தடுப்பவர் நொகுது யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் இது. சரியா?
படித்தவனிடமே ப பொறுப்பை ஒப்புவிக்கவும். என்ன ப இதுக்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா இல இலவு அன்று எருது உண்ட உண்ட உப்பு. ஓகே, இலவு அன்று எருது உண்ட உப்பு. அதாச்சும் என்ன அப்படின்னா கற்றவரிடமே காரியத்தை ஒப்புவிக்க வேண்டும் என்பது கருத்து. படித்தவங்க கிட்ட தான் ஒரு பொறுப்பு வந்து ஒப்புவிக்கணும் அப்படின்னு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா படித்தவன் தன் உரிமையாளரின் பேச்சை கேட்பான். அவன் கேளாமல் போனாலும் அது எருது உண்டு விட்ட உப்பை போன்று நன்மை தர தருவதாக முடியுமே அல்லாமல் உடை உடை உடைமைக்காரனுக்கு நட்டமாகாது. படித்தவங்க வந்து படித்தவங்க தன்னோட பேச்சை கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க பேச்சை கேட்காட்டாலும் அதனால் அவங்களுக்கு நஷ்டம் வராது, உரிமையாளருக்கு நஷ்டம் வராது. ஓகே, அது எது போல் அப்படின்னு பார்த்தா எருது உண்டு விட்ட உப்பு. அதாவது கற்றவனிடமே காரியத்தை ஒப்புவிக்க வேண்டும் என்பது கருத்து. எருது உப்பை தின்றாலும் அதிக நுகர்ந்து உரமுடையதாக உரியவனுக்கு நன் நன்றாக உழைத்து உழைப்பது போல கற்றவனும் உழைப்பான் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அதாவது இலவு அன்று, அதாவது நஷ்டம் கிடையாது. ஓகே, இலவு அன்று எருது உண்ட உப்பு. எருது உ ச உப்பை சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது நமக்கு எ எதை போல் அது வந்து நல்லா உழைச்சி உழைச்சி தரும். அதே மாதிரி கற்றவனும் நுகர்ந்து உழைப்பான் அப்படிங்கிறது தான். ஓகேவா? கல்லாதவனுக்கு உபதேச உபசே உபதே உபதேசிப்பதும் தீங்கே. ஓகே, படிக்காதவங்களுக்கு என்னது அப்படின்னு பார்த்தா உபதேசம் பண்ணுறதும் தீங்கு தான் அப்படிங்கிறது. அதோடைய இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா அதுக்குண்டான பழமொழி இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. இப்போ கல்லாதவன் கிட்ட, ஓகே, கல்லாதவன் அதனை கேட்டதும் அதனை கேட்டதும் அதாச்சும் நல்ல நோக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணுறாங்க அப்படின்னா கல்லாதவன் அதை கேட்டாங்க அப்படின்னா அவர் அவர் அவமதிக்க முற்படுவான். கல்லாதவன் நோக்கு வந்து நல்ல விஷயத்தை கேட்கும் போச்சுல சொன்னவங்க என்ன பண்ணுவாங்க, அவமதிப்பாங்க. அதனால எனக்கு அவங்களுக்கு என்னதான் வரும், பொல்லாங்கே மிகுதியாகும் என்பது கருது கருத்து. இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, கல்லாதவனுக்கு உபதேசம் உபதேசிப்பதும் தீங்குதான் அப்படிங்கிறது. இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, இல்லை ஒழுக்கத்தின் நுகர் மிக்க உயர்வு அப்படிங்கிறது பழமொழி. ஓகேவா? தொழுவதால் நுகர்ந்து வினை மாறாது. என்ன அப்படின்னா இதுக்கு உண்டான பழமொழி என்ன அப்படின்னா இழுக்கின் ஓகே இழுக்கினான் ஆ காப்பதில்லையே முன்னம் எழுத்தினான் ஓலை பழுது. அதாச்சு தொழுவதால் வினை பயன் வினை நுகர்ந்து மாறாது. இப்போ வந்து ஊழ்வினையால் துன்பம், இப்போ ஒரு காவலை கைவிட்டவன் பசு நிறையை காப் காப்பாற்றுவதில்லை இல்லையா? ஒரு காவலை நுகர்ந்து கைவிட்டுட்டு நம்ம தான் இப்போ ஆடு மாடு மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு வைப்போமே, அவங்க வந்து காவல் தொழிலை பார்க்காம இருக்கிறாங்க. ஓகேவா? அதை கண்டுக்கிடாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது காப்பாற்றப்படுமா? இல்லை இல்லையா? காப்பாற்றி நுகர்வதில்லை. அவ்வாறே ஃபஸ்ட் ஒரு எழுத்து எழுதுகிறோம். ஓகே, ஓலையில் ஒரு எழுத்து தப்பாக எழுதிட்டோம் அப்படின்னா அதை திரும்பி ஏதாவது சரி செய்ய முடியுமா அப்படின்னா ஓலையில் எழுதுறது எழுதுறது திரும்பி செய்ய சரி செய்ய முடியாது. ஓகே, அது குற்றமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இது வந்து என்ன அப்படின்னா ஊழ்வினையால் துன்பம் வருவதாயினும், ஏ ஊழ்வினையால் நமக்கு துன்பம் வந்தாலும் நம்ம சும்மா என்னது தொழுவதனால் நமக்கு வந்து வினை அப்படிங்கிறது என்ன ஆகாது, மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழ்வினையால் துன்பம் வரு வருவதாயினும் அதனை நோக்கு முயற்சியால் மாற்றிக்கொள்ள முடியாது. ஓகே அப்படிங்கிறது. சரியா? ஊழ்வினையால் துன்பம் வருவதாயினும் அதனை முயற்சியால் மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்னு. இழுக்கினான் இழுக்கினான் ஆ காப்பதில்லை முன்னம் எழுத்தினான் நுகர்ந்து ஓலை பழுது என்பது பழமொழி. இழுக்கினான் நுகர்ந்து ஆ காப்பதில்லை முன்னம் ஓலை நுகர்ந்து பழுதாக எழுதினான். ஓகே, அவனை காப்பது மில்லை என்க. சரியா? தொழுவதால் வினை மாறாது அப்படின்னு. கெட்டாலும் நுகர்ந்து மேன்மக்கள் மேன்மக்களே. இதுக்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா இல இலத இலை இலை இலைதென்று நுகர்ந்து பாம்பிகழ்வார் இல். அதாச்சு பாம்பு வந்து குட்டி பாம்பு தான் அப்படி சொல்லிட்டு அதை யாராச்சும் இகழ்வாங்களா? அதே மாதிரி தான் அரச குடிப்பிறப்பின் உயர்வு பிற நுகர்ந்து கேடுகள் வந்த காலத்திலும், ஒருத்தவங்க அரச குடியில பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய கேடு வந்தாலும் ஒருவரை ஓகே ஒருவரை விட்டு நுகர்ந்து மாறாது. அவரை எல்லதற்கு அவங்கள ஏசுறதுக்கு, அதாவது அவங்கள எல் இகழ்றதுக்கு யாரும் நுகு துணியார். சரியா? அதே மாதிரி தான் அதை எது எதை மாதிரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இலைதென்று நுக்கு பாம்பு இகழ்வார் இல். ஓகே, குட்டி பாம்பு தான் அப்படி சொல்லிட்டு அதை யாராச்சும் விட்டு விட்டு வைப்பாங்களா? விட்டு வைக்க மாட்டாங்க இல்லையா? அது அதே மாதிரி இப்போ அரச குடியில் நமக்கு வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க வந்து ஏதாச்சும் கேடு அவங்களுக்கு வந்தாலும் அவங்கள யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, எல்லா இகழ்ச்சி இகழ் இகழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அதான் கிடைத்ததை கொண்டு மு கொண்டு முயல்க. கிடைத்ததை வச்சு என்ன பண்ணோம் அப்படின்னா முயலணும் அப்படிங்கிறதுக்கு. அதுக்குண்டான படமு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா இரு பு இரு புலி நுகர்ந்து பெற்றால் கிடப்புலியும் நுகர்ந்து பெற்று விடும். அதாச்சு இருப்புறது ஃபஸ்ட்டு செய்யும் முயற்சியிலே முதலில் சிறியதாக பலன் கிடைத்தாலும், ஒரு நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அது சின்னதாக பயன் கிடைச்சாலும் அதை வந்து இகழக்கூடாது. இகழாது நுகர்ந்து நிலைத்து அதில் இருந்தோம் அப்படின்னா விரைவிலேயே அது பெரிய நுகர்ந்து பலனை நமக்கு கிடை கொடுக்கும். அதுக்கான பழமொழி தான் இது. ஓகே, இரு புலி நுகர்ந்து பெற்றால் கிடைப்புலியும் நுக பெற்றுவிடும். ஓகேவா? ஒருவன் இருப்பதற்கு இடம் பெற்று விட்டால் என்றால் அடுத்து அவன் படுப்பதற்கு இடத்தையும் அங்கேயே பெற்று விடுவான். அதுபோல முதலில் நுக சிறிதளவாக ஊதியம் பெற்று செல்வரை சேர்ந்தவர்கள் விரைவிலேயே நுகர்ந்து பெரிய அளவிலான நுகர்ந்து ஊதியத்தையும் நுகர்ந்து அவரிடமிருந்து பெறுவார்கள் அப்படிங்கிறதா இதோடைய பழமொழி. சரியா? இரு புலி பெற்றால் கிடப்புலியும் நுக பெற்றுவிடும். கிடைப்பதை கொண்டு என்ன பண்ணும், முயல்க அப்படிங்கிறது. கிடைத்ததை கொண்டு முயல்க அப்படின்னு. தள தளராத முயற்சியே நோக்கு உயர்வு தரும். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா மூ இளையோனே நோக்கு ஆயினும் மூத்தானே நோக்கு ஆடு மகன். இறுதி வரையும் நுகர்ந்து ஏற்றத்தை ஏற்றத்தை ஏற்றதை முடித்து காணும் தளராத முயற்சி உடைமையே அறிவுடைமையாகும். ஓகேவா? என்ன அப்படின்னா இறுதி வரைக்கும் நோக்கு தன்னோட முயற்சினால த எங்கேயும் நோக்கு தளராம இருந்து நோக்கு அந்த காரியத்தை முடிக்கிறது தான் என்ன அப்படின்னா அறிவுடைமை. அதான் தளராத நோக்கு முயற்சியே நமக்கு என்ன தரும், உயர்வை நோக்கு தரும் அப்படிங்கிறது. இளையோனே ஆயினும் அப்படி மேற்கொள்ளவங்களை இளையோன் ஓகே சிறியதாக இருந்தாலும் அவங்கள வயசுல சின்னவங்களா இருந்தாலும் மூத்தானே நோக்கு ஆடு மகன். ஓகேவா? அவங்கள அறிவுடையவங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இளையவங்களா இருந்தாலும் அவங்க அறிவினால முதிர்ந்தவங்கன்னு கொல்லப்படுவாங்க அப்படிங்கிறது தான். இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடு மகன் தளராத முயற்சியே உயர்வு தரும். சரியா? அதுக்குண்டான பழமொழி இதுக்குண்டான பழமொழி இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடு மகன். ஓகே, ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறமா தகுதியற்றவரை விலக்குவதற்கு. இப்போ தகுதி அற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணிடணும், விலக்கி வச்சிடணும் அப்படிங்கிறது தான். அதாவது காரியம் முடிக்க தகுதியற்றவரை அவருடைய தகுதியின்மை உரு உணர்த்தி காட்டி விலக்க முயல வேண்டாம், உடனே நுகர் நீக்கிவிட வேண்டும். அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆட்டு இருக்குது அப்படின்னா ஆடை வந்து நீ வந்து அந்த அந்த ஆட்டை நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா அதோடைய ஒப்புதல் கேட்டுட்டா நம்ம அதை வந்து சமைப்போம். ஓகேவா? அதுக்கு அதுக்கு உடன்பாடு வந்து அதுக்கு இருக்குமா? ஆடு வந்து தன்னைத்தானே கொல்றதுக்கு அனுமதிக்குமா? இருக்காது. அதே மாதிரி தகுதி இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அப்பவங்க கிட்ட நீங்கள் உங்களுக்கு அவங்களுக்குள்ள குறையை சுட்டி காட்டி நோக்கு நீக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது, உடனே அவங்கள நீக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி சொல்லுது. ஓகேவா? இறைக்கும் my okay இறைக்கும் my ஆட்டை உடம்ப ஓகே உடன்பட்டு வவ்வுண்டார் இல். ஓகேவா? ஆட்டு ஆட்டை வந்து உடன்பட்டு நோக்கு வந்து அதை சாப்பிட்றவங்க கிடையாது, அதை தான் சொல்கிறாங்க. சரி, காரியம் முடிக்க நோக்கு தகுதியற்ற வரை அவருடைய தகுதியின்மையை உணர்த்தி காட்டி விளக்க முயல வேண்டாம், அதை சுட்டி காட்டி விளக்க வேண்டாம், உடனே நோக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நீக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறதான் ஓகே இதுக்கான பல ஓகேவா பழமொழி விளக்கம். சரி, பழமொழி இறக்கு இறக்கு மையாட்டை உடம்பட் உடன்படு படுத்து வவ்வுண்டார் இல் அப்படின்னு. இழந்ததை நோக்கு வந்து அடையவே முடியாது. இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா இறந்தது. சரியா? இல்லை கொஞ்சம் ராங்காக இருக்கு. இற இறந்தது போல் தரி தறிவார் நுகர்ந்து இல். இப்போ இழ இறந்த இழந்த பொருள் வந்து இழந்தது தான் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அதாச்சு அழிந்து போன ஒன்றினை மீண்டும் தருவதற்கான வழியினை அறிபவர்கள் எவரும் இல்லை. அதனால் தம்மிடத்திலே உள்ள பொருளை தாமே போற்றி பே பேணுவத பேணுவது நல்லது இல்லையா? பேணுவது தான் நுக நல்லது. ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தா மற்றவங்கள நம்பி கொடுக்கக்கூடாது, நம்மளோட பொருளை நம்ம தான் என்ன பண்ணணும் அப்படின்னா பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஓகேவா? இழந்ததை என்ன பண்ண முடியாது, திரும்பி நோக்கு வந்து மீட்டுட்டு வர முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரியா?
இறந்தது, ஓகே, இறந்தது நுகர்ந்து போர்த்தறிவார் நுகர்ந்து இல் அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான பழமொழி. இறந்தது போர்த்தறிவார் இல் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறமா குடுக்க குடுக்க பெருகும். இப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து பெருக தான் செய்யும். அதை வந்து என்ன எது கூட சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கிணறு. ஓகே, கிணறு நோக்கு வந்து என்னது சுரக்க சுரக்க என்னது கிணறுல நீர் வந்து ஊற தான் செய்யும் இல்லையா? அதே மாதிரி கொடுக்க கொடுக்க நல்ல நோக்கு வந்து ஊழ்வினை வரும் அப்படிங்கிறதான். கொடையால் நோக்கு பொருள் மிகுதியாகும், நல்ல ஊழ் நோக்கு ஒருவனுக்கு வந்து வாய்க்கும். அதை அதுக்கான பழமொழி தான் என்ன அப்படின்னா இறைதோறும் ஊறும் கிணறு. என்னது? இறைதோறும் ஊறும் கிணறு, கொடுக்க கொடுக்க பெருகும் அப்படின்னு. ஓகேவா? இறைதோறும் ஊறும் கிணறு அப்படின்னு. சரியா? அதுக்குண்டான பழமொழி. அதுக்கப்புறம் மக்கள் நோக்கு வந்து விரும்புவன செய்க. அதாவது மக்கள் நோக்கு வந்து விரும்புவதை தான் மன்னன் வந்து செய்யணுமே தவிர அவங்களுக்கு நோக்கு விருப்பம்னு சொல்லிட்டு மக்கள் இனத்தையே நோக்கு வந்து கழுவேற்றினார் நோக்கு வந்து எவரும் இல்லை. அதாச்சும் மன்னன் நோக்கு வந்து மக்கள் இனத்தையே நோக்கு வந்து கழுவேற்று, கழுவேற்றுனா சரி தெரியும் இல்லையா? ஜெயினிசம்ல கழுவேற்றுறது, கழுவேற்றினாங்க, ஓகே, கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த கழுவேற்று, ஓகே, கழுவு மக்களை மக்கள் இனத்தை அந்த மன்னனே என்ன பண்ண மாட்டான், கழுவேற்று அப்படின்னு நினைக்க கூடாது. ஓகே, நினைக்க விரும்ப மாட்டான் அப்படிங்கிறது தான். அதை என்ன சொல்லலாம், மக்களில் நுகர்ந்து பெரும்பாலோரின் விருப்பத்தை விருப்பத்திற்கு ஆட்சியாளர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டுமே தவிர, ஓகே, மக்களுடைய விருப்பத்துக்கு தான் ஆட்சியாளர்கள் மதிப்பு கொடுக்கணுமே தவிர அவர்களுக்கு மாறுபாடு மாறுபட்டு நிற்றல் நின்றல் கூடாது அப்படிங்கிறது தான். ஓகே, இனம் கழுவேற்றினார் இல் அப்படின்னு மக்கள் விரு விரும்புவன செய்க அப்படிங்கிறது. சரியா? அதுக்கப்புறமா இனிமையாகவே பேசு. இதுக்குண்டான நொகு பழமொழி இன்சொல் நொகுந்து இடர்படுவது இல். அதாச்சு இனிமையாகவும் நன்மை தரும் நொகு சொற்களாலும் பேசுவதே சிறப்புடையது. ஓகேவா? இன் இன்சொல் நொகு வந்து இடர்படுவது இல். அதாச்சும் இன்சொல் பேசணும் அப்படின்னா அது நமக்கு என்றைக்குமே துன்பத்தை தராது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. சரியா? இனிமையாகவும் இனிமையாகவும் நன்மை தரும் சொற்களாலும் பேசுவதே சிறப்புடையது. இன்சொல் நொகு வந்து இனி தீண்டல் அப்படிங்கிற என்ற குறளை நொகு நினைக்கணும். ஓகேவா? அதான் இனிமையான நொகு சொற்களை பேசணும். ஒருவனை நொகு எதிர் எதிர் எதிர்க்க இருவர். என்ன அப்படின்னு பார்த்தா இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா பாலோ பண்பாகுமோ. ஓகே, வந்து பாலா பண்பாகுமோ. இன்னாது இருவர் நொகு வந்து உடனாடல் நாய். அதாச்சு ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவையில் நொகு வந்து ஒருவர் ஒருவர் சொன்ன கருத்தினை ஒரே சமயத்தில் இருவர் தாம் மறுத்து பேசலாமே பேசலாமே தவிர பலரும் நுகர்ந்து எழுந்து மறுத்து பேசுதல் அவனை பண்பாகாது. அதாச்சும் ஒரு சபை இருக்குது அப்படின்னா சபையில் ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த பேசுகிறத நுகர்ந்து எதிர்க்கணும் அப்படின்னா ஒருவர் பேசுகிறத எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணக்கூடாது, எதிர்க்கக்கூடாது. அது வந்து அவையில் அது வந்து ஒரு பண்பாக நுகர்ந்து இருக்காது அப்படிங்கிறது தான். அது வந்து எ எப்படி போன்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதோடு சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா ஒரு நாயை கொண்டுட்டு ரெண்டு பேர் நுகர்ந்து வேட்டையாடுறது போன்றதான். ஓகேவா? அவங்க பண்ணக்கூடிய செயல் ஒரு நுக நாயை கொண்டுட்டு ரெண்டு பேர் நுகர்ந்து வேட்டையாட போனாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு துன்பத்தை தான் தரும். அதே மாதிரி ஒருவர் ஒரு அவையில் ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க பேசுகிறாங்க, மற்றவங்க எல்லாருமே நுகர்ந்து இகழ்றது, ஓகே, அவங்கள அவங்களுக்கு அப்போஸ் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த பண்பாகவே இருக்காது அப்படிங்கிறது. அதான் பாலா நோக்கு பண்பாகுமோ இன்னாது இருவர் நுகர்ந்து உடன் ஆடல் நாய் அப்படின்னு. சரியா? வேட்டையாட நுகர்ந்து நாயை வந்து ஒரு நாயை ரெண்டு பேர் நொ கொண்டு போனாங்க அப்படின்னா அது துன்பத்தை தான் தரும் இல்லையா? அதுதான் ஓகே பழமொழி. பேயே ஓகே பே பேயையும் பிரிக்க பிரிய முடியாது. அதாவது பேயையும் பிரிய முடியாது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அன்பு செலுத்திட்டோம் அப்படின்னா யாருனாலே யாராலையும் எனது அது பேயாக இருந்தாலுமே அவங்கள விட்டு என்ன பண்ண முடியாது, பிரிய முடியாது அப்படிங்கிறது தான். நட்பு செய்தவருக்கு முன்பு தகுதி உடையவரை நாடியே நட்பு செய்தல் வேண்டும். இப்போ நட்பு செய்கிறாங்க அப்படின்னா தகுதியானவங்க கிட்ட தான் என்ன பண்ணோம் அப்படின்னா நட்பு செய்யணும். ஓகேவா? அப்படி இல்லாமல் இன்னாதே பேயுடனும் நுகு பிரிவு. ஓகே, அப்படி இல்லைன்னா நம்ம பழகுனதுக்கு அப்புறமாட்டு அது பேயாக இருந்தாலும் பிரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னாதே நுகு பேய் பேயோடானும் பிரிவு அப்படின்னு. சரியா? இன்னாதே பேயோடானும் பிரிவு அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான பழமொழி. சரியா? கெட்டாலும் நுகர்ந்து பெரிய பெரியோர் நுகர்ந்து பெரியோரே. கெட்டாலும் நுகர்ந்து பெரியோர் பெரியோர் தான். என்ன அப்படின்னா பெரியோர் தம் வலிமையாலும் செழுமையாலும் குறைந்த காலத்திலும், ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட செழுமையும் வலிமை வலிமையும் குறைஞ்சக்கூடிய இடத்துலையும் பிறருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. சிறியோர் நுகர்ந்து அப்படி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆதலால் அவர் தொடர்பை நுகர்ந்து கைவிடுக. சிறியோருடைய தொடர்பை என்ன பண்ணணும், கைவிடணும் அப்படின்னு. சரியா? அதுதான் என்னது ஈ ஈடில்லை ஈடில்லாதிற்கில்லை பாடு அப்படின்னு. சரியா? மேல் மா மேல் மாடங்களை உடைய பெரிய வீடானது அழிந்த விடத்தும் அதில் உள்ள மரங்கள் மீண்டும் நுகர்ந்து கட்டுவதற்கான ஒரு கூட்டத்திற்காவது பயன்படும். ஓகேவா? இப்போ மேல் மாடங்களில் வீ இந்த வீ வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய வீடு இருக்குது, அதோடைய மேல் மாடங்களுடைய பெரிய வீடு எனக்கு அழிச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள மரம் எல்லாம் திரும்பி நமக்கு எதுக்கு அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு பயன்படும் இல்லையா, அதோடைய மரங்கள். அது போலவே பெரியோர்கள் செல்வம் இல்லாத நுகர்ந்த இடத்தும் தம்முடைய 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 பெருந்தன்மையின் நின்றும் குறைபடுவதே மாட்டார்கள். அதனால் இணையில்லா நொகு சிறப்புடைய ஒன்றுக்கு என்றுமே அழிவில்லை என்று அறிதல் வேண்டும் அப்படின்னு. அதான் கெட்டாலும் நொகுந்து பெரியோர் பெரியோரே. ஓகே அப்படிங்கிறது. அதுக்குண்டான பழமொழி என்ன? ஈடில்லா ஈடில்லாதிற்கில்லை பாடு அப்படின்னு. ஓகேவா? எப்போதும் நுகர்ந்து பொறுக்க முடியாது. என்னது? எப்போதும் என்ன பண்ண முடியாது? பொறுக்க முடியாது. இதுக்கு உண்டான பழமொழி என்ன தெரியுமா? ஈனுமோ நுகர்ந்து வாழை இருக்கால் குலை. ஒரு வாழை வந்து ரெண்டு டைம் நுகர்ந்து கொலை தள்ளுமா அப்படிங்கிற மாதிரி தான். இது என்ன அப்படின்னா சான்றோர் பிற செய்த நுகர்ந்து குற்றங்களை பொறுப்பார்கள் என்றாலும் பெரியவங்க மற்றவங்க செஞ்ச பிழைகளை புறப்பா பொறுப்பாங்க இருந்தாலும் ஓகே அவர்கள் மீண்டும் மீண்டும் நுகு செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நுகர்ந்து அதான் அவர்கள் நுகர்ந்து பொறுக்கும் ஓர் எல்லை உண்டு. அந்த பொறுமைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு எல்லை நுகு உண்டு. அதனால் சான்றோர் பொறுப்பவர்கள் என ஓகே பொறுப்பார்கள் என கீழ்த்தரமானவர்கள் அவர்களுக்கு தொடர்ந்து தீமை செய்ய முயல்தல் கூடாது என்பது பொ பெறப்படும். ஓகேவா? சான்றோர்கள் எவ்வளோதான் செஞ்சாலும் பொறுத்துக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தீங்கு தீமை நோக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான இதுதான் என்ன அப்படின்னா ஈனுமோ வாழை நோக்கு வந்து இருகால் குலை. இதான் நோக்கு வந்து பழமொழி. ஏ வாழை வாழை இருக்குது அப்படின்னா அது ரெண்டு டைம் என்ன பண்ணாது அப்படின்னா கொலை தள்ளாது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடை மதிப்பு நுக்கு தரும். உடை நுக்கு மதிப்பு தரும். இது என்ன அப்படின்னா இதுக்குண்டான நோக்கு பழமொழி என்ன அப்படின்னா உடுத்தாரை உண்டி வினா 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 வினாவுவார் இல். அதாச்சும் இப்போ ஒருத்தங்க நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நுகர்ந்து போயிட்டு நீங்கள் பசிக்கு உணவு நுகர்ந்து உண்ணீர்களா உண் உண்றீர்களான்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அவங்களே நோக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்படி கேட்க மாட்டாங்க. அதான் உடுத்தாரை நோக்கு வந்து உண்டு வினா வினாவுவார் நோக்கியில். அதாவது படுத்து உறங்குவதற்கு ஓரிடம் என்பதும் இல்லாத வறியவராக இருந்த போதும் நன்றாக நோக்கு என்ன பண்ணும் உடுத்து நுகர்ந்து உடுத்துபவரை பார்த்து பசிக்கு உணவு உண்றீர்களா என்று கேட்பவர் யாரும் இல்லை. அதனால் வீட்டில் இருந்து வீட்டில் வீட்டின் இடத்தை நோக்கு அழிவு மிகுதியாய் இருந்த காலத்தும் ஒருவர் எப்படியாயினும் தம் நோக்கு புற தோற்றத்தினால் பொலிவுற்று விளங்குதலே நன்றாகும். ஓகேவா? என்னதான் நம்ம வறிய நோக்கு இந்த நிலையில இருந்தாலும் நம்மளுடைய ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதாவது உடன்குடி பிற அதாவது உயர்குடி பிறந்தவர் எத்துணை நோக்கு வந்து வறுமை கண்ணும் கே பிறர் நோக்கு அதனை கண்டு தம் மீது கருணை கொள்ளுமாறு தம்மை தாழ்த்தி தாழ்த்தி கொள்ள மாட்டார்கள் என்பது கருத்து. ஓகே, உடுத்தாரை நுகர்ந்து உடுத்தாரை உண்டி வினா வினா வினாவுவார் நுகர்ந்து இல் என்பது பழமொழி. அதுக்கப்புறம் உண்ட வீட்டிற்கு தீவினை. உண்ட வீட்டிற்கு நுகு தீவினை. இதுக்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா உண்ட நுகர்ந்து இல். ஓகே, சாப்பிட்டக்கூடிய நுகர்ந்து இல்லத்துல தீயிடுமாறு, தீ வைக்கிற மாதிரி மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம புறங்கூறுறது அப்படிங்கக்கூடிய ஒரு செயல். ஓகே, உதவின நன்றியை மறந்து புறங்கூறுவாரின் நுகர்ந்து இழித்தகமே நுகு மிகவும் கொடியது. அது வந்து வெறுக்கத்தக்கதும் கூட. அதான் உண்ட வீட்டிற்கு தீவினை அப்படின்னு. ஓகே, பழைய உறவினர் என்று தம் சுத்த சுற்றத்தாரையும் தம்மையும் ஏ ஏற்றுக்கொண்ட வகையாலேயே தம் குறை அனைத்தும் தீர்ந்து போகுமாறு ஒருவர் கருணையுடன் நோக்கிய காலத்திலே அப்படி சொன்னவரோடு சேர்ந்திருந்து பயன் பெற்று பிறன் பிறன் அவரை பற்றி ஒருவன் நுகர்ந்து புறங்கூறி திரிந்தான் என்றால் உண்ட வீட்டிற்கு தீயிடுவது போன்றது அவன் செயல். அப்படி குற புறங்கூறுறது எதே மாதிரி அப்படின்னா இந்த சாப்பிட்ற ஒருத்தங்க வீட்டில் சாப்பிட்ட வீட்டில் ஏன் நொக்கு தீ வைக்கிற மாதிரி அப்படின்னு. அதான் உண்டையில் நொக்கு தீயிடுமாறு அப்படிங்கிறது பழமொழி. சரியா? புறங்கூறுறது, அவங்கள பற்றியே புறங்கூறுறது அப்படின்னு அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா வீரன் நொக்கு துரோகம் செய்ய மாட்டான். இதற்குண்டான பழமொழி என்ன அப்படின்னா உண்ணா நொக்கு உண்ணா. ஓகே, உண்ணா இரண்டேறு நொக்கு வந்து ஒரு துணையில் ஒரு துறையில் நொக்கு வந்து நீர். அதாச்சும் ஒரு துறையில இரண்டு வேறுபட்ட நொக்கு வந்து காளைகள் அப்படிங்கிறது என்ன ஆகாது, நீர் குடிக்காது. ஓகே, அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா தன் மன்னரிடம் பாசமுள்ள ஒரு வீரன் என்றும் துரோக கும்பலிலே சேர மாட்டான். இப்போ தன்னோட மன்னன் கிட்ட ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய வீரன் ஓகேவா, தன் அதுக்கு அதுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய பகை மன்னன் கிட்ட என்ன பண்ண மாட்டாங்க, சேர மாட்டான் அப்படிங்கிறது தான். இதனால் வீரர்களின் நோக்கு இயல்பு சொல்லப்பட்டது. வீரன் நோக்கு என்ன பண்ண மாட்டான், துரோகம் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது தான். உண்ணா, ஓகே, உண்ணா இரண்டேறு, இரண்டு ஏறு, ஏறுனா காளை இல்லையா? ஸோ இரண்டு நுகுந்து ஏறு, ஒரு துறையுள் நுகுந்து நீர். அதாவது இரண்டு வேறு, இரண்டு ஏறு, அதாச்சு ரெண்டு நோக்கு வந்து வேறு வேற இருக்கக்கூடிய ஏறு வந்து ஒரு துறையில நீர் வந்து அருந்தாது அப்படிங்கிற மாதிரி. சரியா? இதான் அந்த பழமொழி. உண்ணா நுகுந்து இரண்டேறு நுகுந்து ஒரு துறையுள் நீர், வீரன் துரோகம் செய்ய மாட்டான். அதுக்கப்புறம் கூற்ற கூற்றமும் உட்பகையும். கூற்றம், இங்கே கூற்றம்னா நுகுந்து யமன் இருக்காங்க இல்லையா, யமன். ஓகே, உட்பகையும் அது என்ன அப்படின்னு பார்த்தா போலி நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, போலி நண்பர்களுக்கு கூ போலி நண்பரும் நோக்கு வந்து கிட்டத்தட்ட யமன் மாதிரி தான் அப்படின்னு. அதாச்சும் யமன் என்ன பண்ணுவாங்க, யமன் வந்து யா யமன் வந்து உயிரை வந்து ஓகே உண்பதற்கு காத்திருப்பாங்க. ஓகே, அதுக்கு உண்டான பழமொழி என்ன அப்படின்னா உண்ணும் நோக்கு துணை காக்கும் கூற்று. ஓகேவா? என்ன அதுக்கான சந்தர்ப்பம் வர தாண்டி என்ன பண்ணிடுவாங்க, யமனோட வேலையை உயிரை வந்து கொண்டுட்டு போகிறது தான். ஆனால் அதுக்கான காலம் வர தாண்டி யமன் காத்திருக்க மாதிரி போலி நண்பர்கள் அவங்களுக்கு வந்து தேவையான பயன் வந்து பெற தாண்டியும் நம்ம கூட வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பகைவருங்கிறத காட்டிடுவாங்க அப்படிங்கிறது. அதாவது போலி நண்பர்களை ஆராய்ந்து ஒதுக்க வேண்டும் என்ப என்பதனை நோக்கு வலியுறுத்த இவர் நோக்கு வந்து அவர் நோக்கு வந்து இயல்பு கூறப்பட்டது. போலி நண்பர்கள் வந்து அந்த யமனை போல தான். அதாவது அன்புடன் நோக்கு வந்து அன்புடன் நட்பு காட்டி பழகிய போலி நண்பர்களாலும் தமக்கு ஆக வேண்டிய பயன் நம்மால் முடிந்தன என்று எண்ணும் எண்ணும் நோக்கு வந்து எண்ணும் அப்பொழுதே நம்முடைய பகைவராகி நோக்கு நிற்பார்கள். சரியா? அவங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களும் நமக்கு என்ன எதிரியாக நிற்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்க தான் பகை. உண்ணும் நோக்கு வந்து துணை காக்கும் நோக்கு கூற்று. சரியா? இதான் இதுக்குண்டான பழமொழி. அதுக்கப்புறம் பணியா பணியாளரை அன்புடன் நோக்கு வந்து நடத்துக. இப்போ நம்ம பணி எம்ப்ளாயீஸ் எல்லாம் எப்படி அப்படின்னா அன்போடு தான் நோக்கு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியது. ஓகே, தம் காரிய தன் காரியங்களை தாமே திறனுட திறமையுடனும் முடித்து கொள்வதற்கு ஆற்றல் இல்லாதவர். ஒரு செயலை நம்மளா தன்னால் தன்னாலே என்ன அப்படின்னு பார்த்தா முடிக்கிறதுக்கு ஆற்றல் இல்லாதவங்க அந்த செயலை நோக்கு வந்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்கள வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட அன்போடு நோக்கு நடந்துக்கணும். அப்படி இல்லாமல் அவங்க கிட்ட நோக்கு வந்து பகைமையை காமிச்சாங்க அப்படின்னா அது எதை போன்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இறந்து உண்ணும் ஓடாகிய நோக்கு வந்து உண்கலத்தை. இங்கே சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த ஓடு வச்சுருப்பாங்க இல்லையா கையில், இறந்துண்ணும் நோக்கு வந்து ஓடு எற சாப்பிட்றதுக்கு ஒரு ஓடை வச்சு எடுப்பாங்க இல்லையா, அந்த உண்கலத்தை வந்து அவங்களே உடைச்சிற மாதிரியா. ஓகேவா? அதாவது தன் தன் திறமை இல்லாத ஒருவன் பிறர் துணையாலும் நோக்கு ஒரு காரியத்தை முடிக்க சக்தி அற்றவனாகவே இருப்பான். ஓகேவா? ஓகே, தன்னால் நோக்கு வந்து முடியாட்டாலும் அதுக்கு அதுக்கு முடிஞ்சவங்கள நோக்கு வந்து பகைமையாக்கி கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஓகேவா? அப்படி பகைமை ஆக்குறது எதை போன்றது அப்படின்னு பார்த்தா உன் நோக்கு வந்து ஒட்டு அகழ் உடைப்பார். ஓகே, தன்னை ஏ உண் சாப்பிடக்கூடிய அந்த ஓட்டை வந்து உடைக்கிற மாதிரி, ஓகேவா? அப்படிங்கிற மாதிரி பழமொழி சொல்லுது. ஓகேவா? ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். ஓகேவா? அதாவது பணியாளரையும் நுகர்ந்து என்னது நடக்கணும், அன்புடன் நுகர்ந்து நடத்துக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். Thank you my dear friends.